திறன் கல்வி காணொளி.
பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு பாடம் இரண்டு சிலப்பதிகாரம். முதன்மை வினாக்களை அறிய திறன் கல்வி காணொளியோடு குழு சேர் விரும்பு பலரும் பயன்பெற பகிர். ஒரு முறைப்படி பலமுறை கேள் கற்றலின் கேட்டல் நன்று. முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் பகுப்புகள் எவை? மூன்று காண்டங்கள். ஒன்று புகார் காண்டம், இரண்டு மதுரை காண்டம், மூன்று வஞ்சிக்காண்டம். சிறு பிரிவு காதைகள் என அழைக்கப்படும் முப்பது காதைகள் உள்ளன. மூவேந்தர்களை பாடும் தமிழினச் சொத்து என்பார் சிலம்பு செல்வர். இரட்டை காப்பியங்களின் ஆசிரியர்கள் யார்? இளங்கோவடிகள் மற்றும் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் இக்காப்பிய கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்கிறார். இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாம் ஊர் பாட்டுடைச் செய்யுள் என இக்காப்பியம் படைத்தார். இக்கதையின் தொடர்ச்சியாக மணிமேகலையை சீத்தலை சாத்தனார் படைத்ததால் இவை இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகார கதை மாந்தர்கள் யார்? கோவலன், கண்ணகி, மாதவி. இரட்டை காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. மாதவியின் மகள் மணிமேகலையை பற்றி தொடர்ச்சியான காப்பியம் எழுதப்பட்டதால் சிலம்பும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கோவலன் கண்ணகி சென்ற இடங்கள் எவை? காவிரிப்பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர் என்னும் இடத்தை அடைந்தனர். அங்கிருந்து மதுரைக்கு சென்றனர். கோவலன் கண்ணகியை மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் யார்? கவுந்தியடிகள். வலப்பக்கம் சிறுமலையின் வழியாகவும் இடப்பக்கம் அழகர்மலை வழியாகவும் செல்லாமல் இடைப்பட்ட காடுகள் மற்றும் சோலைகள் வழியாக கவுந்தியடிகள் மதுரைக்கு அழைத்துச் செல்கிறார். மதுரைக்கு செல்ல எத்தனை வழிகள் உள்ளன? மூன்று வழிகள். இந்த மூன்று வழிகளும் மதுரை பெருவழியை அடைகிறது. அதன் வழியாக கவுந்தியடிகள் மதுரைக்கு அழைத்துச் செல்கிறார். சிலப்பதிகாரம் குறிப்பிடும் திருமால் குன்றம் என்பது அழகர்மலை. நெடுவேல் குன்றம் என்பது சுருளிமலை. மதுரைக்கு செல்லும் பொழுது அழகர்மலையை குறிப்பிடும் இளங்கோவடிகள் கண்ணகி மதுரையை நீங்கும் போது நெடுவேல் குன்றத்தின் வழியாக வேங்கைக்கானலை அடைகிறாள். வண்ணமும் சுண்ணமும் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. மயங்கிய உறுப்பிலக்கணம் மயங்கு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் ஆ. மயங்கு பகுதி இன் இறந்தகால இடைநிலை ஈ உடன்படுமை ஆ பெயரெச்ச விகுதி. காளியர் கூவியர் செய்யும் தொழில் என்ன? காளியர் பிட்டு விற்பவர், கூவியர் அப்பம் விற்பவர். சுண்ணம் நறுமணப்பொடி, காருகர் நெய்பவர், தூசு பட்டு, வெறுக்கை செல்வம், பாசவர் வெற்றிலை விற்பவர், வாசவர் நறுமணப் பொருள் விற்பவர், பல் நினைவிளைஞர் பலவகை புலால் விற்பவர். பொருள் தருக. ஓசுனர் எண்ணெய் விற்பவர், கிளி துணி, கண்ணூல் வினைஞர், ஓவியர். நறுமணப் பொடிகள், பட்டு, பருத்தி, வெற்றிலை, பலவகை புலால் கறிகள், சந்தனம், அப்பம், பிட்டு, மீன், உப்பு, முத்து, மணி, பொன், எட்டு வகை தானியங்கள், பல்வகை பண்டங்கள், வெண்கலம், செம்பு பாத்திரங்கள் மற்றும் இரும்பு. சிலப்பதிகாரம் மருவூர்ப்பாக்கம் குறிப்பிடும் வீதிகள் மற்றும் மக்களை பற்றி. அங்கே நெசவாளர் வீதி, முத்து மணி பொன் கொட்டி கிடக்கும் வணிக வீதி, எட்டு வகை தானியங்கள் குவிந்து கிடக்கும் கூலக்கடை வீதி, வெண்கலம், செம்பு, மரம், இரும்பு, மண் பொம்மை சிற்பிகள், தையல்காரர், பொம்மை செய்பவர்கள் என கைத்தொழில் செய்யும் மக்கள் வாழும் பகுதிகள் என பரந்து கிடந்தது. சிலப்பதிகாரம் குறிப்பிடும் தானியங்கள் எவை? சிலப்பதிகாரம் குறிப்பிடும் தானியங்கள் எட்டு. நெல், வரகு, தினை, சாமை, இருங்கு, கேழ்வரகு, தோரை நெல், புல். இருங்கு என்பது சோளத்தை குறிக்கிறது. பல்வகை பகுதி திரிந்த பண்டமொடு கூலம் குவிந்த கூல வீதி என்கிறது சிலம்பு. சிலப்பதிகாரம் குறிப்பிடும் இசைப்பெயர்கள் எவை? அல்லது ஏழு சுரங்களுக்கு சரிகம பதனி என்பதற்கு தமிழ் வடிவமாய் சிலப்பதிகாரம் குறிப்பிடும் சொற்கள் எவை? குரல், துத்தம், கைகிளை, ஊளை, இழி, விளரி, தாரம். இவற்றை குழல் மற்றும் யாழில் இசைத்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. இயல் ஆறு பாடம் இரண்டு சிலப்பதிகாரம் முடிவு பெற்றது. பலமுறை கேட்பதே நினைவில் பதிவதற்கு நல்வழி. நினைவாற்றலை பெருக்க திறன் கல்வி காணொலியோடு இணைந்திருங்கள். விரும்பு மற்றும் பலரும் பயன்பெற பகிருங்கள். நன்றி, வணக்கம்.